பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமனுக்கு நீ புச்ச கிளி,
நான் தான் உனக்கு பாகுபலி, நாம ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
ஏன்னா என்ன எளவுல அந்த பாட்டு, என்னாலே முணுமுணுத்துக்கிட்டே இருக்களவு அப்பத்துல இருந்து காதுல இருந்து எனக்கு ரத்தமே வந்துரும் போல இருக்கு. ஆமாக்கா, நானும் அதை தான் சொல்லலான்னு இருந்தேன். இந்த உமா பக்கத்துல இருந்து இந்த பாட்டை ஒரு 100 தடவையாயினும் பாடியிருப்பா. எனக்கு எரிச்சலா வருது, எந்திரிச்சு போயிடலாமா கொஞ்சம் புளியை எடுத்துக்கிட்டு பத்திராளியை கட்ட வேணா அப்புறம் சொல்லிக்கிடலாம் கொண்டு வந்து தாரேன்னு சொல்லி அப்படின்னு நினைச்சிட்டு நான் இப்பதான் சொல்லலான்னு வாயை திறக்க பார்த்தேன். அதுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்க. ஆமா சரசு, முன்னாடி எல்லாம் பாட்டு என்னன்னு இருக்கும், இவளு இப்ப பாடிய பாட்டெல்லாம் கேட்டா கேட்க ஆக மாட்டேங்கு. ஏக்கா இதுதான்க்கா இப்ப ட்ரெண்டு. நானும் பெரிய பொண்ணு இப்பதான் ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு வாரோம், அதனாலதான் நாங்க இந்த பாட்டை அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே இருக்கோம். என்னம்மா போங்களா, உங்கள கூட இதுல இருந்தா வழங்காதுன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. இந்த பத்திராளி அக்கா ஆளுக்கு கொஞ்சம் புளிய வேணா கொட்டையை குத்தி எடுத்துக்கிடுங்க, புளியை உடச்சி தந்துட்டு எனக்கு கொஞ்சோண்டு கறிக்கு தந்துட்டு போங்க நவலன்னு நாங்க இங்க வந்தோம். நீங்கள் என்னன்னா இங்கிட்ட இருக்க விட முடிய போல இருக்கு எங்கள் வேலை. போங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் புளி எடுத்துக்கிட்டு எங்கன்னா போய் நீங்க தனியா இருந்து ரீல்ஸ் பண்ணுவீங்களா என்ன பண்ணுவீங்களா போய் பண்ணுங்க போங்க. நாங்க ரெண்டு பேரும் இங்கே உடச்சி கொடுத்துட்டு நாங்க கொஞ்சம் கறிக்கி எடுத்துட்டு போட்டோம். ஏக்கோ கோவப்படாதீங்க, நீங்க எல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்க மாட்டீங்க, அதனாலதான் உங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கு. நீங்க எங்க கூட எல்லாம் சேர்ந்து இப்படி மிங்கிள் ஆனாதான் தெரியும் என்னென்ன ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு. அடுத்து நாங்க ட்ரெண்டிங் சாங் வரும்போது உங்களை நாங்க அதுல சேர்த்துக்கிடுறோம், நீங்களும் வந்து எங்க கூட ரீல்ஸ் பண்ணுங்க.
உமா, இந்த பாட்டுக்கு ஆடுவோமா? லட்சுமி அக்காவும் சரசக்காவும் வச்சு ஏ மேலே காத்து, ஏ கீழே காத்து, சைடில் காத்து, அந்த பாட்டுக்கு ஆடுவோமா?
ஏன்னா இதெல்லாம் பாட்டா?
ஆமா லட்சு.
சரியா போச்சு போ, உங்கள கூட இருந்தா வழங்காது. சரசு வா, நம்ம புளிய தூக்கிக்கிட்டு நம்ம தெருவுக்கு போவோம். இவ்வளோ என்னமோ இங்க இருந்து என்ன பண்ணாலோ பண்ணிட்டு போட்டோம், இவ்வளோ கூட இருந்தா வழங்காது. இவ்வளோ திடீர்னு போன தூக்கிக்கிட்டு ரீல்ஸ் பண்ணியேன்னு ஆட ஆரம்பிச்சிருவாளுவே. இங்க இருந்தானே நமக்கு வேற கோவம் கோவமா வரும். சரி சரி லட்சு, போகாதீங்க, அங்கேயே இருங்க, நாங்க ஒன்றும் பண்ணல. லட்சுமி புளி உடச்சிட்டியல, இந்தாங்க புளியந்தோடு இருந்தா இதுல அள்ளி வைங்க, நான் மறுபடியும் கொண்டு போய் உரக்கொழியில கொட்டிட்டு வரேன். எக்க நீங்க கீழே போடுங்க சாக்க, நாங்க அப்புறம் மொத்தமா கொண்டு போய் கொட்டிக்கிடியோம். பரவாயில்ல லட்சுமி, புளியந்தோடெல்லாம் கையோட கையோட அள்ளிட்டேன்னு வையேன், ரொம்ப குப்பையாவாது, நான் கொண்டு போய் உரக்குழியில கொட்டிட்டு வந்துருவேன்ல.
மைனியோ, கொஞ்சோல தான் இருக்கு ஓடு. நாங்கள் கொஞ்சம் தான் உடைச்சோம். இவ்வளோ நேரம் ரீல்ஸ் பண்ணிட்டு வந்தோம், அதனால் உடைக்கல.
என்னது ரீல்ஸ் பண்ணியலா? பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமனுக்கு நீ புச்சா கிளி, நாம ஒன்னா சேர்ந்தா தீபாவளி. இப்படிதான் நாங்க ஆடி ரீல்ஸ் போட்டோம். இவ என்ன காக்கா வலிப்பு வந்த கணக்கு ஆடிட்டடக்கா, எதுவும் கொத்து சாவி கொடுக்கணுமா இரும்பு சாவிய?
மைனியா, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த காக்கா வலிப்புலாம் நின்று போயிடும். நீங்கள் போய் வேலையை பாருங்க.
பத்ராளி அக்கா எப்படி இருந்தது என்னோட டான்ஸ்? நாங்க இப்படிதான் ரீல்ஸ்ல ஆடி ஆடி டான்ஸ் ஆடி லைக்ஸ் எல்லாம் எங்களுக்கு எப்படி வருது தெரியுமா? அப்படியே பிச்சிக்குது.
இப்படி காக்கா வலிப்பு வந்தா நாங்க ஆடுனா அதெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஆள் இருக்காக்கும். இப்படி ஆடுறத பார்க்க தான் இப்பெல்லாம் ஆள் இருக்கு. அதனாலதான் நாங்க ஆடி லைக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பேர் எங்களுக்காண்டி தவம் கிடக்காவ தெரியுமா பார்க்கறதுக்கு. நானும் பெரிய பொண்ணு இனிமே தினமும் ஒரு டான்ஸ் ஆடலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதான் ட்ரெண்டிங்ல இருக்க சாங்கா பார்த்து ஆடலான்னு முடிவு பண்ணிருக்கோம். ஆமா, நீ ஆடியது உன் புருஷனுக்கு தெரியுமா? ஆ, அவருக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், போனதுக்கு போட்டு உடச்சு விடுவாரு. அவருக்கு தெரியாம தான் நான் ஆடிட்டு இருக்கேன். இரு, உன் புருஷனுக்கு தெரியட்டும், அப்புறம் தானே இருக்கு உனக்கு. அவருக்கு தெரிஞ்சனா அவரையும் ஒரு கூப்பிட்டு ஒரு ரீல்ஸை போட வச்சு அவரையும் ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருவேன். அப்புறம் அவரும் என் கூட சேர்ந்து ஆட வந்துருவார்ல. பத்ராளி அக்கா, இவ்வளோ கிட்ட பேசி நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுக்கு வேலை கிடந்தா போய் பாருங்கக்கா. இவ்வளோ இப்படிதான் என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பாளுவ, நீங்க காதுல வாங்காதீங்க. உங்களுக்கு தெரியல, நானும் பெரிய பொண்ணும் நல்லா டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி எப்படி நாங்களும் ஸ்டேஜ் ஏறி ஒரு அவார்டெல்லாம் வாங்குறோம்னு மட்டும் பாருங்க. எம்மா, நீங்கள் நல்லா இருந்தா சரிதான். உங்க புருஷன் மாதிரி உங்களை வீட்டை விட்டு வரட்டாம இருந்தா சரிதான். லட்சுமி, அவளோட விட்டு தள்ளு. இந்த நம்ம முட்டாச்சி இருக்குல்ல? ஆமா, அதுக்கு என்ன, அந்த கிழவி தான் செத்து போச்சே. இல்ல கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு சும்மா இருல, என்னைய பேச விடு. ஆ, பேசுங்க பேசுங்க. ஆ, என்னாச்சுக்கா முட்டாச்சிக்கு? ஆ, அந்த முட்டாச்சி வீட்டுக்கு தான் உங்க மைனி அந்த உங்க வீட்டுக்காருக்கு அக்காவா யாரோ சொல்லுவியே, அந்த பொம்பளை அன்னைக்கு கூட உன்ட்ட சண்டை போடுச்சே, அந்த பொம்பளையும் இன்னொரு பொம்பளை அன்னைக்கு சடங்கு வீட்டில் பார்த்தேன் பாரு, அந்த பொம்பளை ரெண்டு பேரும் வீட்டை சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு நின்னாவ பத்துக்க.
அட லட்சுமி அக்கா மைனின்னா அண்ணி தானே?
ஏலா சும்மா இருலா, அவ யாரோ நான் யாரோ, அவ எனக்கு அண்ணியும் கிடையாது பண்ணியும் கிடையாது. ஆமா, என்ன திடீர்னு வீட்டெல்லாம் பார்வையிட்டுட்டு போறதுக்கு வந்திருக்காவளோ? வாங்கின வீடு எப்படி இருக்கு என்னன்னு? அது ஓலை வீடு தானே. அதான் கூட ஒரு பொம்பளை இருந்துல, அது அது அக்கான்னு சொல்லிச்சு. அந்த பொம்பளை வீடுங்க வர போறாவளாம். ஆமா, அது ஐயா பெரியம்மா பொண்ணுன்னு சொல்லுவாவே, அது நல்லா பேசுமே என்கிட்ட. அது இங்க வர போகுதாமா? ஏன் அப்படி? அதுக்குதான் நல்ல வீடா இருக்குமா அங்க, அது ஊர்ல? அதை விட்டுட்டு ஏன் இந்த ஓலை குடிசையில வந்து இருக்க போகுது? எதுவும் பிரச்சனையாமா? இல்ல, பையனுக்கு கல்யாணம் கூட முண்டுங்க, அதனால வீடு இடம் மாதிரி இருந்தனா கல்யாணம் கூடும் அப்படின்னு ஜோசியக்காரன் சொன்னானா. அதனால இங்க வந்து இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காவலாம். அதான் வீட்டை வந்து பார்த்துட்டு போகலாம், எப்படி இருக்கு என்ன என்ன அப்படின்னு பார்த்துட்டு போறதுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காவ ரெண்டு பேரும். அப்பனா என் வீட்டுக்காருக்கு போன பண்ணி சொல்லியிருப்பாவள அப்பவே. அவர் வரலையாக்க இன்னும்? எனக்கு ஒன்றும் ஒருத்தரும் சொல்லலையே. அது என்னமோ தெரியல, அப்படிதான் சொன்னாவே. என்ன புதுசாக ஒரு ஆள் அங்கே நடமாடுதுன்னு உள்ள போய் பார்த்தேன், யார் என்னன்னு நாங்கள் தான் அப்படின்னாவே. அப்புறம் தான் பார்த்தேன் உங்கள் மைனி. அந்தால சரி என்ன விஷயம்னு கேட்கும்போது தான் விஷயத்தை அப்படி ரெண்டரை சொன்னாவே. அந்தால அப்படியான்னு கேட்டுட்டு நான் வந்தேன் பார்த்துக்க. லட்சு, அன்னைக்கு சந்தியாவை தானே பொண்ணு கேட்டுட்டு போச்சு இந்த பொம்பளை? அப்படியா லட்சுமி? ஆமாக்கு, படிக்க பிள்ளைய வந்து கேட்டுக்கிட்டு நிற்கன்னு எனக்கு ரொம்ப ஆத்திரமா வந்து போச்சு. அதனால எனக்கு விருப்பம் இல்லைன்றதை நான் ஆடி மாசமா இருக்கு பிள்ளை படிக்கா, இப்போதைக்கு அதை பத்தி நாங்கள் பேசல, அப்படின்ற மாதிரி அப்படியே பொத்தாம் பொதுவா சொன்னேன். அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் கேட்கல. நான் எங்க வீட்டுக்காரரை தான் பிடிச்சி சத்தம் போட்டேன். அவரு அதுக்கப்புறம் என்ன சொன்னாரோ தெரியல அந்த பொம்பளை கிட்ட. எனக்கு அப்புறம் யாரும் ஃபோன் பண்ணல. அதெல்லாம் நானும் அதை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டேன்.
அப்பனா லட்சு, ஒருவேளை உங்களை தான் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாவளோ இங்கே உட்கார்ந்துக்கிட்டு இங்கே வந்தப்புறமா.
என்ன பண்ணாலும் சரி, நானும் என் பிள்ளைய இப்ப கட்டி கொடுக்க மாதிரி இல்லை. அவ படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு இலக்கி போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அவளை கட்டி கொடுப்பேன். சீக்கிரமா இதுகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு அதுவே வாழ்க்கையை ஒழுங்கா வாழாம சண்டை போட்டுட்டு இங்க வந்து நின்னா அதுவளை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கா நமக்கு முடியும் சொல்லு? அதுகளுக்கு எப்படியும் பக்குவம் வர்றதுக்கு 25 வயசாவது ஆகும். அதுக்கப்புறம் தான் நான்லாம் என் மோளை கட்டி கொடுப்பேன்ப்பா. 25ல அதிகம் லட்சத்துக்கு ஒரு 22 23 வயசுல கட்டி கொடுங்க. அதெல்லாம் பார்ப்போம், முத படிச்சு முடிக்கட்டும். இப்ப அதை பத்திலாம் பேசக்கூடாது. நான் யாரு சொன்னாலும் நான் இப்போதைக்கு சொல்லிடுவேன், என் பிள்ளை படிச்சு முடிக்க வரைக்கும் கல்யாண பேச்சே எடுக்கப்படாதுன்னு. அதனால எங்க வீட்டுக்காரன் இனிமே எடுக்க மாட்டேன்ட்டாரு. அதனால அவிய வந்து இருந்தா இருந்துட்டு போறாவ, எப்படி ஏனாலும் பொண்ணு பார்த்துட்டு போறாவ, அது நமக்கு கவலை இல்லை. நான்லாம் என் பொண்ணை கட்டி கொடுக்க மாதிரிலாம் கிடையாது. அது அந்த குடும்பத்து பக்கம் நான் கட்டி கொடுக்க போறது இல்ல. சரி லட்சுமி அக்கா, கோவப்படாதீங்க, விடுங்க.
ஊரெல்லாம் நல்லா தான் இருக்கு ரமணி. ஆனால் இங்கே உள்ள ஆளுவ தான் எல்லாம் எப்படி இருப்பாவ என்னன்னு தெரியல, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இங்கே பாருக்கா, ஊரெல்லாம் நல்லா தான் இருக்கு. அதே போல் இங்கே உள்ள ஆளுவெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த லட்சுமி கூட ஒரு கேங்கு கணக்கா ஒருத்தி கூட்டமாக கும்பலாக சுத்தியாள்வல்ல, அவள்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பதுக்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன் ரமணி அப்படி சொல்றா? லட்சுமியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உனக்கு தான் என்னமோ அவளை பிடிக்கவே மாட்டேங்குது. இங்கே பாருக்கா, அவளை பற்றிலாம் என்கிட்ட பேசாத, அவ கதை நமக்கு தேவையில்லை. சரி அதை விடு. சரி தண்டபாணிக்கு ஃபோன் பண்ணியே என்ன சொன்னா? வரேன்னா இல்லை வரலையாம்மா? வாரேன்னு தான் சொன்னான். எப்படியும் மதியம் அவன் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு தான் வருவானா, அதனால கொஞ்சம் இருங்க நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னா. அப்படியா? அப்போ அவனை பார்த்துட்டே நம்ம போயிடலாமோ? ஆமாம், இப்போ அந்த தலைவர் பொண்டாட்டி நம்மளை பார்த்துட்டு போச்சுல, அது வீட்டில் போய் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வருவோம். அப்படியா? அது வீட்டுக்கு ரொம்ப தூரம் போகணுமோ? இந்தா அன்னைக்கு கூட வந்தோமே, அது வீடு நான் அந்த வாசல் தான், நான் இல்லை நின்று கூப்பிடு வரோம். ஏது இந்த பக்கமா? ஆமாம். ஏக்கா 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 பத்ராளி அக்கா, இந்த பொம்பளைட்ட நல்லா பேசி வச்சுக்க என்ன, ஆளு கொஞ்சம் சிடுமுஞ்சி கணங்கள்லாம் இருக்கு. அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆள் வெட்ட தான் நல்லா குணமும் இருக்கும். நீ அவன் நல்லா பேசி வச்சுக்க, ஏன்னா இது எங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா பழக்கம் உங்கள் வீட்டுக்காரு. அதனால நீ நல்லா பேசி வாங்கி இரு. உன் பையனுக்கு பொண்ணு துப்பு கூட சொல்லு, அது நல்ல வசதியான பார்ட்டி, நல்ல பொண்ணை கூட பார்த்து தரோம். ஆ சரி ரமணி.
மைனியா, வெளியே யாரோ உங்களை கூப்பிடுறாவோ பாருங்க.
ஆமா, அதை தான் கவனிச்சேன் நானும், யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கேன்னு. சரி நான் பார்த்துட்டு வரேன் இருங்க. இந்த வாரேன் இருங்க.
தலைவர் வீடுங்க, பழைய பாலடைஞ்ச பங்களா கணங்கா இருக்கு வீடு. இது அவிய பழைய வீடாம். இந்த வீட்டை இடிக்க மனசு இல்லாம இதை அப்படியே வச்சிருக்காவ. பின்னாடி பெரிய வீடா போட்டிருக்காவ பத்துக்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் கட்டியிருக்காளுவ இங்க வீடு எல்லாம் பழைய வீடு அப்படியே வச்சிருக்காளுவ. அது என்னமோ கருப்பட்டி இருப்பட்டி என்னென்னமோ, அதாவது என்னது பைனி கீனியெல்லாம் ஊற்றி கட்டின பழைய வீடா. நல்லா சிமெண்டெல்லாம் நல்லா பூசி போட்டு பழகாலத்து வீடு, அதை இடிக்க மனசு இல்லை அப்படின்னு சொல்லி இதை அப்படியே வச்சுட்டு பின்னாடி நல்லா கட்டியிருக்காளுவங்க. ஆமா, லட்சுமி வீடு நீ பார்த்திருக்கியா இல்லையா? அவ வீடை முன்னாடி அப்படிதான் வச்சு பின்னாடி நல்லா போட்டு கட்டி வச்சிருக்கா. அவளை பத்தி பேசாதானே கேட்க மாட்டியாக்கா நீ? சரி சரி சொன்னேன். ஆ நானும் பார்த்துருக்கேன். அவன் வீட்டுக்கு ஒருக்கா வந்திருக்கேன்ல, அவள் வீடுன்னு தெரியாம வந்துட்டேன் ஒரு தடவை, அப்போ பார்த்துருக்கேன்.
ஆ வாங்க வாங்க.
ஆ உங்ககிட்ட கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிக்கலான்னு வந்தக்கா, கொஞ்சம் தண்ணி தாங்களா?
ஐயா ஆமா, நானும் வந்தவங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்காம வந்துட்டேனே. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், தண்ணி மட்டும் தாங்க, குடிச்சிட்டு இனிமேல் கிளம்ப வேண்டியது தான். இந்த எங்கள் தம்பி வாரேன்னா அவனை பார்த்துட்டு இனிமேல் கிளம்பணும்.
தம்பின்னா தண்டை பண்ணி தானே?
ஆமாம்.
வாங்க உள்ள வாங்க. உள்ளதாங்க லட்சுமி எல்லாம் இருக்கா. புளி உடைச்சிக்கிட்டு இருக்காவ, அவ்வளோ புளி கொட்டை குத்திக்கிட்டு இருக்காவ. கறிக்கு நிறைய புளி கிடந்துச்சா தோட்டத்துல, அந்த புளியெல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தோம். அதான் எனக்கு கொஞ்சோல புளியை உடைச்சி தந்துட்டு நீங்க மீதி கறிக்கு எடுத்துக்கிடுங்கன்னு. அதான் அவ்வளோ உட்கார்ந்து உள்ள உடச்சிக்கிட்டு இருக்காவ முத்தத்துல.
அப்படியா? உங்களுக்கும் நிறைய தோட்டம் துறவுலாம் இருக்கு?
ஆமா, ஆடு மாடு கோழி அதுக்கப்புறம் தோட்டம் தரவுன்னு எல்லாம் கிடக்கு. வேலை அலுவலை போட்டு தான் பார்த்துட்டு கிடக்கும். நம்ம ஒருத்தராலெல்லாம் அவ்வளவும் பார்த்துக்கிட முடியாது பத்தியில. பாதி குத்தகைக்கு விட்டுருக்கோம் தோட்டத்தை, பாதி இது ஆள் வச்சு பார்த்துக்கிடுவோம். அப்பப்போ மேற்பார்வையிடுறதுக்கு நான் போய்க்கிடுவேன். இந்த ஆடு மாடுகளை பற்றிட்டு போகிறது நான் தான் பார்த்துக்கிடுங்க. அது கொஞ்சம் நம்ம கைக்குள்ளே இருந்தால் தான் அது சரி வரும். அதனால நான் அதை பால் கறக்கிறது வாங்குறது இந்த மாதிரி எல்லா வேலையும் அதை பார்த்துக்கிடுவேன்.
அப்படியா, பரவாயில்லையே.
வேற நமக்கு நேரம் போகணும்ல, அதனால அதை மட்டும் நான் பார்க்கறது, வீட்டு வேலையும் பார்த்துக்கிடியது. மற்ற தோட்டத்து வேலையெல்லாம் ஆள் வேலை வச்சு தான் பார்க்குது. அவன் புளி கிடந்துன்னு சொல்லி வேலையளவு பறிச்சு கொண்டு வந்து தந்தாவ. அதான் நம்ம அவ்வளோ புளியை வச்சு என்ன பண்ண போகிறோம்? அதனால கறிக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு வேணும்னு கேட்டுட்டு மீதி வேணா உடச்சி எடுத்துக்கிடுங்கன்னு அதான் எல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்காவ.
சரி சரி பரவாயில்ல. சரிக்கா, தண்ணி மட்டும் கொஞ்சம் தங்க குடிச்சிட்டு நாங்கள் போகிறோம்.
ஆ உள்ள வாங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்க. நேரம் ஆயிடுச்சு பற்றியெல்லாம் வேற தம்பி வேற தேடுவான். எங்கள் வீட்டுக்காரன் மதியம் சாப்பாட்டுக்கு வருவார் பார்த்துக்கிடுங்க. அதான்.
சரி அப்போ இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
அதான் அவ்வளோ விரும்பி கூப்பிடுதுல ரமணி, நம்ம உள்ளே போகலாம்ல. நீ என்ன வேண்டாம் வேண்டான்னுக்கிட்டு இங்கே நிற்கா? அது சொன்னதை கேட்டியா இல்லையா? உள்ள லட்சுமி இருக்கான்னு சொன்னான். அவள் முஞ்ச பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் நான் உள்ளே வரல நீட்டேன். அவள் இல்லைன்னா நான் கண்டிப்பாக உள்ளே வந்திருப்பேன். நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இரு. லட்சுமி கிட்ட பேச மாட்டா, தண்டை பண்ணிட்ட மட்டும் பேசுவ போல இருக்கு. இது என்ன கதைன்னு ஒன்றும் எனக்கு புரியல. அது என் தம்பி. அப்ப அவ உன் தம்பி பொண்டாட்டி இல்லையோ? எக்க அமைதியார், அந்த பொம்பளை தண்ணி கொண்டு வந்துட்டு வாங்கி குடி, நம்ம கிளம்புவோம்.
இந்தாங்கக்கா தண்ணி. கூலிங் தண்ணி வேணுமா நார்மல் தண்ணி வேணுமான்னு தெரில, அதனால ரெண்டுமே கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு எது வேணுமோ குடிச்சுக்கிடுங்க.
ஆ எனக்கு பச்சை தண்ணி போதும்.
ஆ சரி குடிங்க.